ம் என்னது இது?
நான் வாட்ச்.
பாக்ஸா?
ம்
உன்னோட கார் பாக்ஸ் அடி இது.
அம்மா
போச்சு.
அது எவ்வளோ ரேட்டு தெரியுமா? அது வாங்கும்போது பழைய ஜாமான் வந்திருக்காங்க. சரி, அதனால இதெல்லாம் எடுத்து எடைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்கு அது எங்க எடுத்துட்டு வந்த?
இங்கிட்டா
ஓ, பழசா அது?
ஆ
பழசு மாதிரி.
ஆஹா, இந்த பழைய ஜாமான் வந்துருக்கு.
இல்ல சின்ன வயசுல சொல்லுமா
எல்லாம் பொறுக்கிட்டு இருக்காங்க. அப்பா அந்த சந்துக்குள்ள பொறுக்கிட்டு இருக்கிறாரு.
அம்மா நான் ஒண்ணுமே
ம்
நான் சின்ன வயசுல இருக்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியது.
ம் அந்த அந்த பைக் வண்டி எடுறா, அது வாங்கும்போது எவ்வளோ தெரியுமா?
ஓ மூடி
நூறுரூவாயோ நூற்றம்பது ரூபாயோ வந்துச்சு. ஏங்க
நூற்றி மூணு
ஆ
இங்கே காட்டுங்க.
நான் கூட பத்திரமா வச்சிருப்பேன்.
இந்தா
ஆ வாங்கி வாங்கிட்டு வந்து ஒரே வாரத்தில் உடச்சிருச்சு.
இந்த புள்ளைக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க. ஒரு இல்லை, பத்து நாள்ல தான்.
ஒன்னும் இல்ல.
ஆ இப்படி தான் எல்லாம் காசு போட்டு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து உடச்சி அப்புறம் வந்து இப்படி பழைய ஜாமானுக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கும் போடுறது. வாங்கும்போது என்ன ரேட்டு தெரியுமா? பாரு எறும்பு பாரு, அது எவ்வளோன்னு.
எவ்வளோ இது கஞ்சி கூட வைக்கலாம்.
இல்லையா?
ஆ
எறும்பு பாரு எப்படி போயிட்டு இருக்குது அந்த இதில்.
சாத்து வச்சு
ஆ பொறுக்கியாச்சா?
அவ்வளோதான். பாத்ரூம்கிட்ட போய் பார்த்துட்டுடியா சரியா இருக்கானு.
எந்த பாத்ரூம் கிட்ட? அங்கே ஆமாதி, அங்கே பிளாஸ்டிக் எதுவும் இல்லையா?
டேய் போயிட்டு வாங்கடா.
போய் பார்த்துட்டு வா போ, சும்மா உட்காந்துட்டு இருக்காத. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பையில் எடுத்து வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பை கொண்டு வராங்க. பிளாஸ்டிக் இது பார்த்தீங்கன்னா இரும்பு, இந்த ஆரஞ்சு கலர் கூட இல்லை.
டேய் இதெல்லாம் விட்டுறா.
இரும்பு எவ்வளோ வெயிட் வரும்னு தெரியல, பார்க்கலாம்.
விட்டுரு,
அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அதில் ஒரு பை அங்கே வந்து ஃபுல் பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு இங்கே கொஞ்சம் இருக்குது. காட்டில் எங்கெங்கெல்லாம் கிடக்குதோ அங்கெல்லாம் தொலைவி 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 எடுத்துகிட்டு வராங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதானா? ரெண்டு தான் கிடச்சிச்சா? வாட்டர் பாட்டில் எதுவும் இருக்காது. அன்றைக்கே எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து போட்டுட்டேன், அதெல்லாம் இருக்காது.
அதை விட்டுருங்க. ஆயில் கொஞ்சம்.
என்ன கல்கி, நீ என்ன எடுத்துகிட்டு வர? அடே சாமி, எங்க பெருசு.
இவ்வளோ பெருசா? ஏய் தூக்க முடியாது கூட நான் தூக்கிக்கிறேன். ஓ செம்ம வெயிட்டா இருக்குமா?
ஆ
ஓடி
அங்கே அந்த டப்பா பின்னாடி ஒன்று
அது ஆயில் இருக்குது.
ஆயில் இருக்கா? சரி, இரும்பு எவ்வளோன்னு வெயிட்டு போடல.
இரும்பு
இரும்பு என்ன ஒரு ரெண்டு மூணு கிலோ வரும்.
வாங்க பார்க்கலாம்.
என்ன பார்க்கல? காசு வாங்கலாமா பாத்திரம் வாங்கலாமா?
பாத்திரம் பாத்திரம்.
சூப்பரா அழகழகா இருக்கு.
அது வேணாம் மாமா.
பாத்திரம்லாம் அழகழகா இருக்குமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்திரம்.
ம்
எங்க பாத்திரம் இருக்கு? இல்ல அழகழகா இருக்கு.
ரெண்டு ரூபா மேலே தான் தாண்டும்.
பாரு இவ்வளோ அழகழகா இருக்கு. ஆமா
ஆ
பாத்திர டப்பா ஸ்டாப் ஸ்டாப் S T O P stop.
ஆ ஆ பன்னெண்டு சில்லறை.
எவ்வளோ வெயிட் வருதுன்னு தெரியல. இப்போ தான் இன்னும் பிளாஸ்டிக் நிறைய வீட்டுக்குள்ள வேணால் கொண்டு வந்து தூக்கி போட்டுடலாமான் இருக்குது இல்லை.
இவ்வளோலாம் பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே.
போட்டு போட்டு
ஆ
எவ்வளோடா வருது? எங்கடா வெயிட்டே காணோம். நம்பர் எங்கே வருது?
அது என்ன மூன்றரை கிலோ தான் அது. மூணு நானூறு.
மூணு நானூறுக்குண்ணா. ஆ சரி.
முன்னாடி பின்னாடி
கிலோ எவ்வளோ பிளாஸ்டிக்கு?
எவ்வளோங்கண்ணா பிளாஸ்டிக்கு?
ஆ பத்து ரூபா தானா?
பத்து ரூபா தாங்களா?
ஆ
ஒன்று
ஓடிட்டே இருக்குது.
விட்டா தான் நினைக்கிறேன்.
ஒன்று
தொள்ளாயிரத்தி எழுபதாட்டு இருக்குது.
மூணு நானூறு, இதில் ஒரு ரெண்டு
இதில் வீடியோ நிற்கவே மாட்டேங்குதுங்க, நம்பரு ஓடிக்கிட்டே இருக்குது.
அஞ்சு நானூறு.
நம்பர் ஓடுதா?
ஆமாம்,
பிடிச்சி நிறுத்து,
அது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குங்கண்ணா.
ஒரு மூணு கிலோ வந்துருச்சு.
மூணு கிலோ எழுபத்தஞ்சி, அதில் ஒரு ரெண்டு எண்பது ரூபா ஆச்சு. இது எண்பது, அதில் ஒரு ஐம்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஆச்சு.
அந்த நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன பாத்திரங்க இருக்குது உங்ககிட்ட?
அப்படிலாம் குறிப்பிட்டெல்லாம் சொல்ல முடியாதுங்கக்கா.
ஆ
உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் எடுங்க.
ஆ
முன்ன பின்ன ஒன்று நான் தர மாதிரி இருக்கும், இல்லை நீங்கள் தர மாதிரி இருக்கும்.
காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
தைரியம்
தியா வந்து பார்க்குறாங்க எந்த பாத்திரம். ஆ
குட்டியா தான் எடுக்க முடியும் நம்மளால.
சில்வர்லாம் கிடையாதுங்கண்ணா, எல்லாம் அலுமினியம் தான்.
சில்வர்லாம் எதுவும் கிடையாது.
எல்லாம் அலுமினியம் தான்.
இந்த ஃபேஷன்
அந்த பேஷன் அதே மாதிரி நம்மகிட்ட ஏற்கனவே இருக்குது ஊரில்.
ஒரு நேரமா இருக்கு. இங்க ஒன்று எடுத்துடலாமேம்மா.
ஆஹா, இங்கெல்லாம் வேணாம்டா. ஒரே பத்து நம்ம இதெல்லாம் மேலே ஏற்றிட்டாங்கங்க.
அதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கும் பாப்பு, பணம் தான் கொடுக்கணும்.
பணம் தான் கொடுக்கணும் எக்ஸ்ட்ரா.
புடவை வேணா எடுத்துக்கிறியா?
கொடை வீட்டுல இருக்கு. வேணாம். கொடை எல்லாம் இருக்கு. கொடை வேணாம். அந்த அந்த குத்துரோட்டு பாத்திரம்,
சரி, என்னன்னு முடிவு பண்ணி எடுங்க.
இருங்க இருங்க, எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
குத்துரோட்டு பாத்திரம். ஆமா, குத்துரோட்டு பாத்திரமா இல்லமா?
ஆ அதி போட்டு கொடுத்துரு.
நானும் ஏறணும்.
இந்த நூற்றம்பது ரூபாய்க்கு என்ன பாத்திரத்தை போய் வாங்குறது? என்ன எக்ஸ்ட்ரா?
நூத்தம்பது
நூற்றம்பது ரூபா இல்லை,
ஆ நூற்றி
போடு.
எண்பது ஐம்பது நூற்றி முப்பது.
நானு குத்தி
ஆ நூ
நூற்றி முப்பத்தி நாலு ரூபா.
நான் குத்தி நூத்தி முப்பத்தி நாலு ரூபா கரெக்டா?
ஆ
நூத்தி முப்பத்தி நாலு ரூபா.
அவ்வளோக்கெல்லாம் இருக்காது. நூற்றம்பது ரூபா ரவுண்டாக பண்ணிக்கிங்க. நூற்றம்பது ரூபா.
இல்லை அப்படிலாம் பண்ண முடியாது. இதுனா ஒரு நாலு கிலோ பிளாஸ்டிக்
பொடி
ஆ
போட்டு அப்படி பண்ண முடியாது. பாருங்க,
ஆனா குத்தி.
நீ பாத்திரத்தில் வேணால் விலை குறைச்சிக்கோ, காசை சேர்த்த.
ஆமா இப்ப வேணாம். இது ஓகே. ஆமா இது கூத்துறது சவுமா இருக்குதுமா. இது நல்லா இருக்கு.
இது எவ்வளோங்கண்ணா?
காசு நூற்றி இருபதுங்களா?
நூற்றி இருபது ரூபா. ம்
அவர் அந்த நூற்றி முப்பது ரூபாய்க்கு
அந்த அந்த பாத்திரம் எடுத்துப்பா, அந்த மேலே இருக்குல்ல, ஆ அதை எடுத்துக்க, நூற்றி நாற்பது ரூபா வரும்.
இதுவா?
வந்துச்சுங்களா?
ம்
ஆ
ஐய் ரவுண்டா அழகா இருக்கு.
இது என்ன ஏதாவது அழுத்தணுமா என்ன?
ஏய் நல்லா
இது அழுத்தணுமா?
ஆ பாத்திரம் செலக்ட் பண்ணியாச்சு.
ஓகே.
நூற்றி நாற்பது ரூபா.
பண்ணிட்டியா?
இதை விட அழகா இல்லையா?
எந்த வீடியோ போட்டாலும் வரும்.
அழகழகா.
ம்
ஐயா அந்த குட்டி
ம்
மழை பெறுவோம். ஏய் இல்லடி, இது படிக்கிற
உங்களுது இப்போ வரீங்களா? இன்னொரு அரை மணி நேரத்தில் போட்டுருவேன்.
மழை.
இது எவ்வளவு?
ஏய் நௌர்தி நௌர்தி,
அம்மா இது செலக்ட் பண்ணோம், இங்க வச்சிருக்கேன்.
ம் சரி. ஆ
இது எவ்வளவு? இதெல்லாம் நினைக்கிறேன்.
இது எது வேணால் எடுத்துக்கிட்டா, இதே மாதிரி சைஸில் எதுவும் ஒன்று மட்டும் எடு.
மலம் மரம் வளர்ப்போம்,
இது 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 I love I love this I love this.
டிசைனு எதுவுமே இல்லைங்களா, ஒரே மாதிரியா இருக்குது பாத்திரம்.
மழை பெறுவோம்.
அதில் போய் எப்படி டிசைன் வரும் உனக்கு?
ஆ
ஆ அதெல்லாம் ஒரே டைப் தான் வரும்.
நம்ம பாத்திரமா கடாய் கடாய் எடுத்துக்கலாமா?
சரி, அந்த அடியில் இருக்கிற குண்டா எடுத்துக்கலாமா ஒன்று? அந்த பெரிய குண்டா இருக்குல்ல, அதுக்கு கீழே ஒன்று இருக்காது.
அதுவா இதுவா
அது அது அந்த பெரிய குண்டா இருக்குல்ல ரவுண்டா, அதுக்கு கீழே இருக்கிறது.
இதுவா?
ஆமாம்,
அது என்ன ரேட் வருதுண்ணா?
எது
டேஸா அடியில் இருக்குங்கள,
டெவுசா டெவுசா
பெருசுங்களா? இல்லை
பெருசு அடியில் இருக்கு பாருங்க அந்த குண்டா கீழே.
கீழே அந்த குண்டா கீழே
அது முந்நூறுரூவாய்க்கு வருமா?
அப்படியே கீழே இருக்கிறதே முந்நூறுங்களா? சரியா, வேணாம் வேணாம் வேண்டாம் தியா.
இல்ல இந்த கடாய்
இந்த ஃபேஷன் டைப்லாம் பெரிய ஃபேஷனு.
இது வந்து நானூறுரூவா வரும். அது பிரியாணி செய்கிற மாதிரி.
கடாய் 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 எவ்வளவு கடாய்?
இது இது
அதுங்களா ஒன்று நானூறுரூவா வரும், ஒன்று அறநூறுவா வரும்.
இந்த கடாய் எவ்வளவு?
கடாய் நூற்றி எண்பது ரூபா வரும்.
அதிக ரேட்டு.
அது நல்லா வெயிட்டு அந்த அளவுக்கு வரும்.
எக்ஸ்ட்ராக்கா
வெயிட் எந்த அளவுக்கு இருக்குமா?
இதை வச்சுட்டு இந்த அதை கூட எடுத்துங்கக்கா. ஒரு ஏதோ ஒரு அரைப்படி போட்டு இல்லை இந்த அது ஆ
இதுங்களா? இதா
ஓகே
நூற்றி நாற்பது ரூபா வரும்.
எதுக்கு ஒரே மாதிரியே வச்சிருக்கிறீங்க? டிசைனே ஒன்றும் இது பண்ண
இதில்
டிசைன்லாம் என்னங்கக்கா இங்கெல்லாம்
மாட்டேங்கிறீங்க.
எப்படி டிசைன் வரும்?
இங்கெல்லாம் ஈய பாத்திரத்தெல்லாம் டிசைன் வராதுங்கக்கா.
வராதுங்களா? சரி சரிங்க.
சில்வரில் தான் டிசைன்லாம்.
ஆ
சரி, எந்த பாத்திரமே எடுத்துக்கோங்க, அதான் வருமாம்மா, வேற எதுவும் இல்லை.
ஓகே. இது கூட அழகா இருக்குப்பா. உள்ளார வெளியே கூட நல்லா இருக்கு
ம்
ஒரு அரை அரைப்படி ரெண்டு டம்ளர் அப்படி மூணு டம்ளர் போட்டு செஞ்சுக்கலாம்.
டிசைன்.
ம் வச்சுட்டு வாங்க.
அது
வண்டிக்குள்ளே உட்காந்துக்கோ, வியாபாரம் முடிச்சுட்டு சாயந்தரம் சம்பளம் வாங்கிட்டு வந்துடுவேன்.
எனக்கு தூக்கி தூக்கி போட்டுங்க, உங்களுக்கு அந்த மைக்கே தேவையில்லை. எங்கள் பாப்பா கத்துறதே போதும். என்ன பாத்திரம் வாங்கியிருக்கிறோம்? இந்த பாத்திரம்.
ஆ இதுல அரிசி போட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அழகா இருக்கு. கடையில் விற்கிற பாத்திரங்கள்.
எப்படியும் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு வருவீங்களாட்டு இருக்குதுங்கண்ணா. அதுக்குள்ள இப்படி பேக் பண்ணுறாரு.
இது என்ன பீரோ வாங்கினதுங்களா இல்லை கொண்டு வந்தீங்களா?
மழை பெறுவோம், மழை வளர்ப்போம்.
இல்லை வாங்கினது தான் அது, எல்லாம் போயிடுச்சு.
எப்படியும் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு வருவீங்களா?
என்னங்கக்கா?
ரெண்டு நாளைக்கு வருவீங்களா வாரத்தில்?
இல்லை இல்லை மாதத்தில் ஒரு டைம் தான் வரும். இங்கே எங்கே வியாபாரம் இருக்குது?
அப்படிங்க.
வாரத்தில் ரெண்டு நாள் வர அளவுக்கு என்ன போடுறீங்க?
இங்கே எங்கே வியாபாரம் இருக்குது?
அன்னைக்கு அந்த பக்கம் சவுண்டு கேட்டுச்சு.
சரி வரேங்கண்ணா.
அது வேற வண்டியாக இருக்கும். ஆ சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் வண்டி ஏகப்பட்ட வண்டி இருக்குது.
ஓ,
காலைல இப்படியா போனீங்க?
என்னங்கண்ணா?
இந்த வழியா போனீங்க?
இல்லை அங்கேருந்து அப்படியே வரும்.
அதில் ரோடு நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கு.
வண்டி பூட்டு போட்டாரு.
வண்டி பார்க்கலாம்.
அழகி கிளம்பு கிளம்பு.
பழைய அலுமினியம் பாத்திரம் மாத்துறது, பழைய அலுமினிய பாத்திரம் மாத்துறது, பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய சில்வர், பழைய அலுமினிய பாத்திரம் மாத்துறது, பழைய செப்பு, பழைய பித்தளை,
அழகி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறான்.
பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜாமானம் போட்டு நீங்கள் வந்து இருபது ரூபா சேர்த்து கேட்டா அவங்களுக்கு அதில் என்ன கணக்கு இருக்கும்?
ஆ
வாவ், குழந்தை
ஆ
இப்போ கொண்டு போய் போட்டிங்கன்னா கூட பரவாயில்ல, வண்டி வாடகை இருக்குல்ல,
வந்துருச்சு. குழந்தை
ஆ இல்லை அந்த ப அந்த ஜாமான் நம்ம ஒவ்வொன்றும் வாங்கும் போது என்ன ரேட்டுக்கு வாங்கியிருப்போம் இல்லை?
வாடகை
அது வாங்கியிருப்பீங்க.
ஆ இப்போ இவ்வளோ ஜாமான் போட்டு ஒரு குண்டா ஏந்தியா, அதுவும் அலுமினியில் இந்த சில்வரில் இருந்தால் வாங்கலான்னு பார்த்தா எல்லாம் அலுமினியமாக போயிடுச்சு இல்லை?
ஒரே ஒரு குண்டா. இல்லை பரவாயில்ல, அவருக்கு ஒரு பாத்திரமா வச்சுது.
ம்
நம்ம காசாக வாங்கிருக்கலாம்னு தோணுது. ஆனால் பாத்திரம் அழகாக இருந்துச்சு, அதனால பாத்திரத்துக்கு வாங்கியாச்சு.
காசு. ம் ஆமாம், ஒரு ஞாபகமாக இருக்கும்ல பாத்திரமா வாங்கி வச்சிட்டா.
கட் பண்ணிட்டியா?
எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சூப்பராக கிடையாது.
இந்த பூ
மலையில் எல்லா இடத்துலையுமே இருக்குடா அந்த பூவு. ஆனால் முள்ளு முள்ளாக இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது இல்லை கலரு.
இது ஒரு வாசம் ஒரு மாதிரி.
ஆ எல்லோ கலர் இருக்குது, அப்புறம் ரோஸு.
மா எல்லோ இல்லைம்மா, எல்லோ இல்லை இல்லை ஆரஞ்சில் இருக்குது, ரோஸ் இருக்குது.
ஆ ம்
இந்த இந்த கலரும் இன்னொரு கலர் கலந்த மாதிரி ஒரு கலர் இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த பூ வாசம் சூப்பராக இருக்கும்.
இருக்கும். ம் இப்போ இங்கே போய் இது மேலே போய் அப்புறம் பிறகு இங்கே கீழே எல்லாமே இருக்குது இந்த இடத்துல.
இந்த பூ வாசம் ஒரு மாதிரி இருக்கும். சரி,
சவுண்டு கேட்குதுங்களா?
இங்கேருந்து கேட்குது.
ம் இங்கே பாருங்க, அந்த இடத்துல அந்த சைடு எல்லாமே அதே பூ தான்.
சரி ஓகே, இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
ஓகே, என்ன பண்ண போகிறோம்? எடுத்து கவரில் போட்டு பூட்டி எடுத்து வச்சுக்குவோம். ம்
அலுமினியம் பழைய பாத்திரம்.
ஒவ்வொரு விளையாட்டு ஜாமானமும் வாங்கினா உடச்சி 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 போட்டு. ஆ ம் ம்
வா, உள்ளார அழகா இருக்கு, நைஸா இருக்கு. தட்டு பாரு, அழகா இருக்கு.
சரி, குட்டி போய் வரோம்.
ஏய் குடி
ஓகேங்க, பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.
லட்டு லட்டு லட்டு, ஒரு லட்டு பத்து ரூபா, ரெண்டு லட்டு இருபது ரூபா. லட்டு லட்டு லட்டு, இதுக்குள்ள லட்டு இருக்கு வேணுமாமா?
கண்ணா லட்டு தின்ன ஆசையா?
கண்ணா ரெண்டு லட்டு திங்காசையா.
ஆ
டிங்கிடி டிங்கிடி டியாலோ டியாலோ டியாலோ. டிங்கிடி டிங்கிடி. வாங்க சண்டை போடுறது பார்க்கலாம்.
ம்
இங்க பாருங்க, அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை போடுறது
சவுண்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கேட்குதுங்க.
பாத்தீங்களா?